ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிலும் விருச்சிக ராசி அப்படின்னாவே கடவுள் நம்பிக்கை அதிகமா கொண்டவங்க, எல்லார்கிட்டையும் பட்டு படான்னு பேசக்கூடியவங்க, உண்மைக்கும் உழைப்புக்கும் பெயர் போனவங்க, கடினமா உழைப்பாங்க. இந்த குறுக்கு புத்தியில இவங்களுக்கு சுத்தமா கிடையாது. நல்லதோ கெட்டதோ, நான் நல்லவனா கெட்டவனா நீ என்னை வந்து சொல்லாத, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன், இதுதான் இவங்க. சொல்லப்போனா விருச்சிக ராசி வந்து எல்லாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது. இவங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு ஆளை கூட நீங்க வந்து காட்ட முடியாது. ஏன்னா இவங்க யாருக்குமே ஒத்து போக மாட்டாங்க. காரணம் கேட்டீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் வெளிப்படைத்தனமா பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து இவங்களால அந்த அளவுக்கு சீக்கிரமா அவங்களுக்கு அடாப்ட் ஆக முடியாது. ஒரு மாதிரி நிறைய யோசிப்பாங்க. கடினமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய மைண்டும் இவங்களுடைய மனசும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நிலையா இருக்காது. எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சா இவங்க வேற மாதிரி யோசிப்பாங்க. அது வித்தியாசமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரர்களா இருக்கிறதுனால ஊரே ஒரு மாதிரி இருக்கப்ப இவங்க மட்டும் வித்தியாசமா இருக்கிறது மத்தவங்களுக்கு எல்லாம் இவங்களை பிடிக்காம போகுது. சொல்லப்போனா விருச்சிக ராசி அப்படிங்கிறவங்க ஏட்டறிவை விட பட்டறிவு அதிகமா கொண்டவங்க. புரியுதுங்களா? படிச்சு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் என்னத்துக்குங்க உதவும். நம்ம அனுபவ அறிவு மட்டும்தான் நமக்கு எப்பவுமே கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல அதீத நம்பிக்கை கொண்டவங்க. ஒரு பொது இடத்துல இருந்தா கூட தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், ஒரு இடத்துல அநியாயம் நடக்குதுன்னா இவங்க போய் முதல்ல குரல் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? எல்லாருக்கும் ஆதரவு தர்றதுல விருச்சிகம் வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க மாட்டாங்க. நல்லதுக்கு துணை போவாங்க, கெட்டதுன்னு தெரிஞ்சா ஒதுங்கி நின்றுடுவாங்க. சண்டை போடுறதுக்கு இவங்க தான் முதலா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சமூக சேவை செய்யறதுல விருச்சிக ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல விருச்சிகத்துக்கு இந்த ஒளிவு மறைவு தெரியாததுனாலவே எல்லா போற வரவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ இப்படி இருக்கக்கூடாதுப்பா, அப்படி இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துல விருச்சிகம் என்ன நினைக்குன்னா, அடா டேய் நான் பேசுறது கூட தப்பாடா உங்களுக்கு, நான் பாக்குறது தப்பாடா, நான் நடக்கிறது தப்பாடா, இப்படி எல்லாத்துக்கும் குத்தம் சொல்லிட்டே இருப்பீங்களாடா அப்படின்னு தான் நினைப்பீங்க. அதுக்கும் மேல ஒரு கட்டத்துக்கு என்ன சொல்லுவீங்கன்னா, நான் அப்படிதான், என்ன பண்ணுங்கிற அப்படி மாதிரி திருப்பி பேசுவீங்க. ஆனா பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறதுல விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவே வந்து பொருத்தமான ஆட்கள் தான். யாரோ ஒருத்தங்க வயதானவர்கள் இருந்தா கூட அவங்களுக்கு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுப்போமோ, தன்னுடைய தாத்தா பாட்டிக்கு என்ன மரியாதை கொடுப்போமோ அப்படிதான் மரியாதை கொடுத்து நடந்துப்பாங்க. சொல்லப்போனா வீட்டுல கூட பெரியவங்களை கூட கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேசினாலும் பேசுவாங்க, தவிர்த்து வெளி உலகத்துல எந்த ஒரு பெரியவங்களுமே இவங்க மதிக்காம இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட விருச்சிக ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இவை வந்து கட்டாயம் நடந்தே தீரும். அது என்னமா நடக்க போகுது? ஆல்ரெடி நானே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், இதுல நீ வேற அது நடக்குது இது நடக்குதுன்ட்டு பயமுறுத்தி வச்சிடாத அப்படின்னு யோசிக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நல்லது நடக்க போகுது. இரண்டு ராஜ்யங்களுடைய உருவாக்கத்தினால ஒட்டு மொத்தமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம், இப்படி டன் கணக்கெல்லாம் கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படாத பாடுபட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு கஷ்டம் கூட காணாமல் போகும் நேரம் இது. இந்த இரண்டு யோகம்ங்கிறது சாதாரண ஒரு மாற்றத்தையோ முன்னேற்றத்தையோ கொடுக்கறது இல்ல, அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசிக்காரங்க செவ்வாய் பகவானை, அதாவது பூமிக்காரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. போராடும் குணம் அதிகமா இருக்கும், புரியுதுங்களா? ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா ஒதுங்கி நிற்கக்கூடிய குணம்லாம் இவங்களுக்கு கிடையாது. மொத்த ஆளா குரல் கொடுப்பாங்க, எதிர்த்து போராடுவாங்க. அந்த நியாயத்தை ஜெயிக்கிற வரைக்குமே விடாப்படியா நிப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களாம் விஜய் சார் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லைங்களா, ஒரு வாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இதுதான் விருச்சிகம் இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரட்டை ராஜயோகம்னு சொன்ன இல்லைங்களா, இது வந்து சர்வசாதாரணமா வருஷம் வருஷம் வர்றதோ இல்ல ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வர்றதோ கிடையாது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில இரண்டு யோகங்கள் உருவாகி இருக்கிறது தான் உங்களுக்கு பணமழை கொட்டக்கூடிய நேரமா மாறி இருக்கு. பத்ர யோகம், மாளவிய ராஜயோகம். அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்களை வந்துட்டு ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை வந்து மாத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ வந்து சில நேரங்களில் ராஜயோகம் உருவாகும். அந்த ராஜயோகங்கள் அப்படிங்கிறது மனுஷனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவுமே சில சமயங்கள ஒரே வேளையில ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகிறதுனால சிறப்பானதா இருக்கு. அந்த வகையில தாங்க இந்த இரண்டு ராஜயோகமும் ஜூன் மாதத்துல ஒன்னா உருவாகுது. அது அந்த இரண்டு கிரகங்களுடைய நுழைவின் காரணமா தன்னுடைய சொந்த ராசியில இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆவதுனால யோகம் உருவாகுது. அது எந்த கிரகம்னு பார்த்தோம்னா அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகமும், அதே சமயம் புதன் வந்து தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகமும் உருவாகி இருக்கு. இது நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகிறதுனால மிகவும் சிறப்பு வாய்ந்ததா ஜோதிடத்துல கருதப்படுது. இதனுடைய தாக்கம்ங்கிறது எல்லா ராசிகளுக்கும் இருக்கும். ஆனா மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்கிறதுல விருச்சிக ராசியும் இருக்கீங்க. குறிப்பா விருச்சிக ராசிக்கு இந்த யோகங்கள் அப்படிங்கிறது இந்த இரண்டு யோகங்களும் சேர்ந்து தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதிர்ஷ்டத்தை முழுமையா அனுபவிக்க போறீங்க. புரியுதுங்களா? குறிப்பா விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் தன்னம்பிக்கை கொண்டவங்க தான். வழக்கத்தை விட தன்னம்பிக்கை அதிகமாக போகுது.
எல்லாரையுமே வந்து ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. இதனால ஆளுமை திறன் மேம்படுது. நிறைய பணத்தை சம்பாதிப்பீங்க. அந்த பணம் சம்பாதிக்கிறத விட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிறப்பான செயல்திறன்களால முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலையை கூட வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அது எந்த வேலையான வேணா இருக்கட்டும், குடும்ப வேலையா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோட வேலையா இருக்கட்டும், சொந்த பந்தங்களுடைய வேலையா இருக்கட்டும், இல்ல ஆபீஸ் ஒர்க் இருக்கட்டும், இந்த மாதிரி. குறிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல விருச்சிக ராசிகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதே மாதிரி வேலை மற்றும் வணிகத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இழுபறியாக இருந்த எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அது சிறப்பா முடியும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா சிறப்பா இருக்கு. ஆரோக்கியத்தை குறிப்பிட்டோம்னா மேம்பாடு உண்டு. வருமானத்துல உயர்வு ஏற்பட போது. சொல்ல போனாக்க புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கி போறீங்க. புரியுதுங்களா? தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறுவதனால மத்தவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக தொழில்ல வளர்ச்சி அடைய போறீங்க. வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க, வேலை விஷயமா, படிப்பு விஷயமா, இல்ல பிசினஸ் விஷயமா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அதே மாதிரி இந்த வணிகர்கள் இருக்கீங்க இல்லையா, வணிகத்தை விரிவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம வேலை பார்க்குறவங்களுக்கு மிகவும் சிறப்பான நேரம் இது. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். அதிகமா சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்பீங்க. அதே போல வீட்லயுமே அதிகமான சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, விருச்சிக ராசிங்கிறவங்க இந்த இரட்டை ராஜயோகத்தினால அதிர்ஷ்டசாலியாக பிரகாசிக்க போறீங்க. பணக்காரராகும் யோகம் இருக்கு. புதுசா ஏதாவது ஒண்ணு கத்துக்கணுன்ற ஆர்வம் அதிகமாகும். இது எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கோம், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் வந்து ரொம்ப நாளா இருந்துச்சு இல்லையா, அதற்கான முயற்சிகளை இப்ப தொடங்கினால் கூட நல்ல பலன் கிடைக்கும். புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வசதி வாய்ப்புகளோட சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. சொல்லப்போனா எடுத்த ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உறவுகளுடனான உறவுங்கிறதும், சொந்த பந்தங்கள் கிட்ட உறவுங்கிறதுமே மேம்பட போகுது. இதுலயே ரத்த பந்தத்தை பொறுத்த வரைக்கும் தாயுடனான உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. வருமானத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அடுத்தான் ஏற்கனவே செய்த முதலீடுகள் கூட இப்போ வந்து லாபம் கிடைக்கும். இதுவே அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க இந்த சமயத்துல முயற்சி பண்ணுங்க, நல்ல செய்திகளை பெறக்கூடும். அடுத்த பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்திலுமே முழு ஆதரவு கிடைக்கும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகறதுனால, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதனால நிறைய பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு.
திடீர் நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. இதே வந்து ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ நல்ல பலன்களை பெற போறீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை இனி பார்க்க போறீங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரனுக்கு நிறைய பண விஷயத்துல வந்து அடி வாங்கியிருப்பீங்க, கொடுத்து கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அப்படி சிக்கிய பணத்தை கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வீங்க. தொழிலை வந்து புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் சொன்னா அந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொட்டி கொடுக்க போறார். பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல்கள், உறவுகள், மகிழ்ச்சி, இது எல்லாத்துக்குமே அதிபதியே சுக்கிர பகவான் தான். இவரால உங்களுக்கு யோகம்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகபோகமான வாழ்க்கை கிடைக்க போகுது. பொதுவா ஒரு சுக்கிரன் வந்து ஒருத்தவங்களுடைய ராசியில உச்சத்துல இருந்தாலே அவங்களுக்கு வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையும் இல்லையா? சோ இவரை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பத்ர யோகமும் மாளவிய யோகமும் இந்த இரட்டை யோகம்ங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையிலேயே இந்த இரண்டு யோகங்களுடைய பயன் அப்படிங்கிறது திருப்பு முனையா இருக்க போகுது. உங்களுக்கு நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடிய சுப செலவுகளாக இருக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட சுற்றுலா போறதா இருக்கட்டும், மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி, திருமணம், ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கறது, வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. அது மாதிரி வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு செய்வதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. முன்னாடிலாம் சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்படுவீங்க. இனி சேமிப்பு கரையிறதே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதா நல்ல காரியங்களை செய்ய போறீங்க. புரியுதுங்களா? அதாவது இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்க மனசுல இனி மகிழ்ச்சி பொங்க போகுது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்ப சரியாகுது. சுக்கிரன் உச்சம் அடைகிறதுனால பெரிய அதிர்ஷ்டங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதோட தாக்கம்ங்கிறது கணவன் மனைவி உறவு, காதல் உறவுல அந்யோன்யத்தை அதிகப்படுத்துது. அதிர்ஷ்ட காத்த உங்க பக்கம் வீச வைக்குது. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கும். வண்டி வாகனங்களை மாத்தி சரியான நேரம் இது. ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். ஒட்டு மொத்தமா இந்த இரட்டை யோகம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பான நேரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கு. காதல் உறவுல இருக்கிறவங்களாம் திருமணத்துக்கு கை கூட போகுது. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க, பரிசுகள் உங்களை தேடி வரும், தொழில் நல்லா இருக்கும். அடுத்த கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டு துறையில இருக்கீங்க, அதுக்கு பெரிய வாய்ப்புகள் இப்ப உங்களை தேடி வரப்போகுது. உங்க பெயருக்கே வந்து புகழ் சேருவதற்கான நேரம் இது. உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாக போகுது.
வெளிநாட்டு பயணங்கள் கை கூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். திரும்ப திரும்ப சொல்றேங்க, வீடு, வாகனம், வசதி வாய்ப்புன்னு எல்லாமே பெருக்க போகுது. திட்டமிட்டபடியே எல்லாமே உங்களுக்கு நிறைவேற போகுது. மாளவி யோகம் குறிப்பா திருமண வாய்ப்பை கொடுக்கும். சினிமா துறையில இருக்கிறவங்களுக்குலாம் பிரம்மாண்டமான வெற்றி போல் கிடைக்க வைக்கும். உங்களுக்கான பாராட்டு அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத அதீத நல்ல பலன்களையும் கிடைக்க பெறுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை இருந்து குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க இந்த இரட்டை யோகத்தினால சாதகமான பலன்கள் மட்டுமே எனக்கு உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. எல்லா விதங்களுமே நன்மைகள் கிடைக்க போகுது. செல்வம் பன்மடங்கு அதிகமாக போகுது. வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் இருக்க போகுது. அதே மாதிரி இனி உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது. இப்ப இருக்கக்கூடிய வேலையா இருக்கட்டும், வணிகத்திலயா இருக்கட்டும், உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு. புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட அதுல கூட வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன்களை அனுபவிக்கிற இதே நேரத்துல புதிய வழிகள்ல இருந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை பெறுவீங்க. வணிகத்தை செய்யறவங்க பெரிய அளவுல விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒட்டு மொத்தமா விருச்சிக ராசிகளுடைய வாழ்க்கையில கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே இப்போ விடுதலை கிடைக்க போகுது. குறிப்பா சொன்னாக்கா திருமணம், சீமந்தம், காது குத்து இந்த மாதிரியான சுப செலவுகள் அதிகமாகும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான யோகம் இருக்கு. சொந்த ஊர்லயே மதிப்பு மரியாதை கூடும். ஊர் பிரச்சனையில தலையிட்டு அதை வந்துட்டு நீங்க தலைமை தாங்கி முடிச்சு வைப்பீங்க. நல்ல அறிவுகளையும் பாரம்பரியத்தையும் சொல்லி கொடுப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இப்ப பூர்த்தியாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். குறிப்பா திருமணம் ஆகாத பெண்களுக்கு இல்ல ஆண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி உங்க மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாடு வெளி மாநிலங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுது. நண்பர்கள் மற்றும் உறவுகள் மத்தியில உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகுது. குறிப்பா அந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தினால நீங்க தவற விட்ட வாய்ப்புகள் எல்லாமே இப்போ உங்களை தேடி வரப்போகுது. வீட்டுல இந்த குழப்பங்கள் மாறியுது, மனசுக்கு ஆறுதல் கிடைக்குது. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அடகுல இருந்த நகைகளை மீட்டெடுப்பீங்க. கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட கல்யாணம் நடக்குது. முகப்பரு, அலர்ஜி இந்த மாதிரியான பிரச்சனைகள் மறையுது. ஆக மொத்தத்துல இந்த இரட்டை யோகங்கள்ங்கிறது நம்முடைய விருச்சிக ராசிகளுக்கு மனசுக்கு உறுதியுடன் உங்களுடைய இலக்கை எட்டி பிடிக்க நிறைய வாய்ப்புகளை அடுத்தடுத்து கொடுக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள்ல இருந்து விருச்சிக ராசிகளுக்கு இருக்கிறது நல்லதா மாறும். இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச ஒரு முறை வந்து பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லாத ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவி பண்ணுங்க. நோட்டு வாங்கி கொடுக்குறது, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, பேனா பென்சில் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு வந்து பேக் வாங்கி கொடுக்கறது, இல்லை அவங்களுடைய படிப்புக்கு வந்து ஏதாவது பண உதவி செய்யறது, இந்த மாதிரி. புரியுதுங்களா? அதே மாதிரி தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிப்பதனால சுபிக்ஷம் உண்டாகும். நீடித்த புகழ், நிலைத்த செல்வம், நிறைவான மன நிம்மதி, குடும்பத்துல ஒட்டு மொத்தமா செல்வ செழிப்பு மேலோங்கும். நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த இரட்டை யோகங்கள் வந்து விருச்சிக ராசிகளுக்கு மத்தவங்கெல்லாம் உங்களை பார்த்து வியப்படையக்கூடிய அளவுக்கு, அதாவது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. எப்பாடி இவெல்லாம் இந்த நிலைமையில இருக்கானா, இவெல்லாம் இப்படி இருக்காளா அப்படின்னு மத்தவங்க புரளி பேசக்கூடிய அளவுக்கு, மத்தவங்க ஒரு மாதிரி வயித்தெரிச்சல் படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. ஏகபோகமா ராஜ யோகத்தோட வளம் வர போறீங்க. வாழ்த்துக்கள்.